100 ரூபா பேச்ச மாத்திர பாரு, நீ ரைடை மட்டும் பண்ணு. நம்ம சொல்ல கல்நாட்டு உசுரை விட்டானுங்க.
ஆட்டாதடா.
எனக்கு கபடி விளையாட்டு தான் ஞாபகம் வருது.
தெரியுதா?
திருப்பி வரான்டா அவன் ஒன்று, 4 பேர் விளையாடுவாங்க.
நான் அமைக்கணும். இது யார் சார் சுதாரணம் சொல்லடா?
ம்.
தெளிவோ தெரியுது.
சார் தான், சார் தான்.
ஆ எடுத்து விடு.
நான் இதை தான் கேட்டேன். சார் தானாப்பா?
சரி விடு மச்சான்.
இல்லை, அவுட்டர் டச்சான் விடுங்க.
அவுட் டச் வெளியே தான் நினச்சேன். அவுட் டச் ஆனால் இருந்தா சார் நாமளே கழிப்பிட்ட மாதிரி ஆயிடும்.
அதான் சொல்லுங்க.
நாமளே கழிப்பிட்ட மாதிரி ஆயிடும்.
ரெண்டா ஒன்று, ரெண்டா ஒன்று. ரைட் அவுட்டா? திரும்பி இந்த காலை மட்டும் போட்டு தான் வந்திருக்கல மச்சான். திரும்ப முடியல.
லைன் நம்பர் யார்?
அண்ணா
இங்கே யாருமே இல்லை.
ஏய் எங்க யாரும் இல்லை போடா. இந்த பக்கம் யாரும் இல்லடா. இந்த பக்கம் யாரும் இல்லை போட சொல்லு. லைன் நம்மள யாரும் இல்லை.
இதில் தெளிவாக தெரியல சந்திரா.
நெருப்பு அண்ணன் பையன்.
ஏன் ப்ரோ
எங்கடா இருக்கீங்க?
யாரு என்னை மட்டும் கேட்க சொல்ல அவனை.
நாலு பொண்ணு கொடுத்தா பெரிய விஷயம். எங்களை
ஆ உங்களுக்கு என்ன போய் விடுவாங்க.
ஒரு பொண்ணு
நான் என்ன 3 பொண்ணு இருக்கு, நான் தூக்கிறேன்.
ஏ கம்முன்னு இருக்கியா?
யாரு சொல்கிற? உங்கள் அண்ணன் சொல்லு, என்ன சொல்லாத.
அண்ணன் சொல்கிற கம்மு இரு.
பேசுகிறேன் மச்சான். மச்சான் எப்பயும் பேச மாட்டேன் விடு. ஆமாம்,
மூணு மூணு வீசாச்சு.
கல்நாட்டு
சிங்கிளாக பண்ண என்ன பண்ண முடியும்? அஜித்து கேளு. அஜித்தா பதில் சொல்லு. ஏய் மாப்பிள, அஜித்து கேளு, அவனை கேட்காத. இன்னும் பண்ண முடியாது. நான் தூரணும். ஓ உட்காரு மாப்பிள, நின்று பாரு, அப்போ தான் தெரியும். என் மச்சான் லோனா செட் பண்ண அவன் வந்துடுவான்ல பையன். விட மாட்டானுங்க. 5 ஒருத்தன் இருக்கான், வரான் பாரு 5.
அடா உக்கால
இங்கே தான் வரப்போகுது டோசிங்க. என்ன? ஏய் பிடிச்சா நிப்பாட சொல்லு மச்சான். ஆ பிடிச்சி தூக்கிட்டீங்க, தூக்கி இப்படி உடைக்க சொல்லலாம். இந்த சொருவம் பாரு.
ஏய் ஏ மாப்பிள தூடம். ஏ அங்க பாரு, அது போய் விளையாட்டு பாரு. அம்புலி நினைச்சு போறான். நீ சாவு போற நீ. ஐப்பா தூக்கிட்டு போ, உன் கூட்டாளி எடுக்குது.